என்ன ஆடு மாதிரி கத்துறேன்னு பார்க்குறீங்களா? உஷாரையா உஷாரு, குர்பானி கொடுக்குறவங்க உஷாரு. இந்த வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க ஆண்கள் பலர் வெளிநாட்டில் இருக்கிறதுனால பெண்கள் அங்கே ஓடி ஆடி ஆடு வாங்க முடியாத காரணத்தினால இதை பயன்படுத்திக்கிட்டு கூட்டு குர்பானியில் பல மோசடிகள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆடு வாங்குறதுல முன்கூட்டியே நம்ம ஆட்டுக்கு அட்வான்ஸ் கொடுப்போம். ஆட்டை காட்டுவாங்க, நல்லா கொம்புள்ள ஆடு, நீங்கள் குர்பானிக்கு கொடுக்க தகுதி உள்ள ஆடெல்லாம் காட்டுவாங்க. ஆனால் கொண்டு வந்து இறக்க போகும்போது ஆள் மாறா மாறாட்டம் பண்ணுற மாதிரி ஆடு மா ம், மாற்றம் பண்ணுவாங்க. கவனமாக இருந்துக்கிடுங்க. அதே மாதிரி நூறு மாட்டுக்கு வசூல் பண்ணிவிட்டு பத்து மாடை ஆடை கொடுத்துவிட்டு அஹ், நூறு மாட்டுக்கு கணக்கு காட்டிடுவாங்க. அஹ், அவங்களுக்கு சொந்தக்காரவங்களுக்கு பங்கு வச்சுக்கிடுவாங்க. ஆடு ஆடு மாடு வாங்கி கொடுத்தவனுக்கு காசு கொடுத்தவனுக்கு பங்கு வராது. இது போன்ற எண்ணற்ற பிராடுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் யார் நம்பிக்கை இருக்கோ அவங்கள்ட்ட கொடுங்க. முடிந்த அளவுக்கு நீங்களே நேரடியாக அஹ், கூட்டு குர்பானியாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் வந்து கு- குர்பானி கொடுக்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆடு அறுக்கக்கூடிய ஒரு மத்தியில் கவனமாக இருங்க. ஏன்னா ஆடு வெட்ட போகும்போது ஈரலில் பாதி, கறியில் பாதி, கத்தி இதெல்லாம் வைக்க போகும்போது, பேர் பாஸ்லாம் வைக்க போகும்போது அந்த பைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அஹ், கட்டிடுவாங்க. இதெல்லாம் நம்ம பாதிக்கப்பட்டதுனால சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன், பொய்யெல்லாம் சொல்ல. ரொம்ப கவனம் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் நம்மளுக்கே ஒதுக்கிக்கிடாமல் ஏழைகளுக்கும் கொடுங்க. அஹ், இறைவன் உங்களுக்கு அருள் புரிவான், மேலும் மேலும் செல்வங்களை பெருக்கி தருவான். விழிப்புணர்வோடு இருங்கள். அஹ், மார்க்கத்தை சொல்லி சொல்லி நிறைய பேர் இப்போ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இந்த பதிவு போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அனைத்து ஜமாத்துக்கும் இந்த பதிவில்லை. சில ஜமாத், ஒரு சில ஜமாத்து முறையாக வசூலித்து முறையாக அதை விநியோகம் செய்கிறார்கள். அதுக்கு சரியாக கணக்கு காட்டுகிறார்கள். தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் பிராடாக இருப்பதால்.